Sir வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷல்.
திமுக கூட்டணி ரொம்ப வலுவானதாக இருந்தாலும் கொள்கை சார்ந்து நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம் என்று சொன்னாலும் மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கணும், அவங்க அதுலேயுமே அடங்கி போறாங்க அப்படின்னு நீங்களே பல டைம் விமர்சிச்சிருக்கீங்க. சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள் இந்த கட்சி கூட பல நேரத்துல மௌனமா இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா பே சண்முகம் அவர்கள் சமீப காலத்துல பாத்தீங்கன்னா எதா இருந்தாலும் டிரெக்டான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு ஒரு உணர்வே இல்லாம பேசுறாரு அப்படின்ற மாதிரி கூட சிலர் விமர்சிக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க துப்புரவு பணியாளர்கள் விவகாரத்துல அவருடைய கருத்து?
திமுக கூட்டணியில் மிகுந்த மன நெருடல்களுடன் இருக்கக்கூடிய ஒரே கட்சி சிபிஎம் தான். திருமா கூட இப்போ காம்ப்ரமைஸ் ஆகிட்டார், என்னால் உறுதியாக சொல்ல முடியும். கடந்த 3 மாதங்களாக திருமாவோட ஸ்டாண்டுன்றது வந்து கடந்த காலங்களில் அவருக்கு நெருடல் இருந்திருக்கலாம், நான் மறுக்கவில்லை. ஆனால் கடந்த 3-4 மாதங்களாக அவர் காம்ப்ரமைஸ் ஆகிட்டாருன்னு தான் தோணுது எனக்கு. சிபிஎம் மட்டும்தான் மனசாட்சியின் உறுத்தல் காரணமாக, கொள்கை பிடிப்பின் காரணமாக சிபிஎம் மட்டும்தான் வந்து இந்த அரசாங்கத்தை வந்து கடுமையாக விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விதத்தில் தூய்மை பணியாளர் போராட்டத்தில் வந்து மார்க்சிஸ்ட் கட்சி கடுமையாக திமுகவை விமர்சித்தது. அன்று கைது செய்யப்பட்ட அன்று மாலை அவர்கள் ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் நடத்தினார்கள். அன்றைக்கு அவருடைய அதற்கு பிறகு பேசன்மும் அவர்கள் தெளிவாக பேட்டியில் வந்து இது ஏற்புடையதல்ல, இந்த போராட்டத்தை காவல்துறை கையாண்ட விதம், அரசு கையாண்ட விதம் ஏற்புடையதல்ல என்று தெளிவாகவே கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாவற்றையும் இன்னும் அமல்படுத்தாத அரசு இந்த விஷயத்தில் மட்டும் போய் பாய்ந்து பாய்ந்து வந்து அமல்படுத்தியது என்பதெல்லாம் ஏற்புடையதல்ல என்று தெளிவாகவே எடுத்துரைத்திருக்கிறார். குறிப்பாக திருமா அவர்கள் இந்த பணி பாதுகாப்பு என்பதையே கேள்விக்குறியாக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் நேற்று சொல்லியிருந்தார். ஏன்னா அது நிரந்தரமாக அவர்களை வந்து அந்த தொழிலில் தள்ளிவிடும். அது ரொம்ப தவறான ஒரு பார்வை. திருமாவுக்கு வந்து அந்த குழப்பம் ஏன் ஏற்பட்டது என்று தெரியவில்லை. அவர் என்ன சொல்லுகிறார், தூய்மை பணியாளர்களை நாம் பணி நிரந்தரம் செய்தால் அது நிரந்தரமான ஒரு பணியாக அவர்களை மாற்றி அவர்களை அதிலேயே உழலச் செய்துவிடும் அப்படி என்று சொல்லுகிறார். இது ரொம்ப மேம்போக்கான ஒரு பார்வை. இது அந்த தொழில் யார் செஞ்சாலுமே வந்து அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வேண்டும். ஆனால் அந்த குறிப்பிட்ட சமூகம் தான் அந்த தொழிலை செய்ய வேண்டும் என்று யாரும் சொல்லவில்லை. நடைமுறையில் அது அவ்வாறு இருக்கும் பொழுது பணி பாதுகாப்பு கூடாது, பணி பாதுகாப்பே இல்லை என்று திமுக அரசு என்று மறைமுகமாக சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சூழலில், தனியார் மயமாக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழலில், நாங்கள் பணி நிரந்தரம் செய்ய மாட்டோம் என்று வெளிப்படையாக திமுக அரசு சொல்லி இருக்கக்கூடிய சூழ்நிலையில், குறிப்பாக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்த திமுக, அன்றைய எடப்பாடி பழனிசாமியிடம் நீங்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கடிதம் மேல் கடிதம் எழுதிய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின், இன்றைய ஆட்சியில் அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், நாங்கள் அவர்களை பணி பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம், அவர்களை பர்மனன்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில் அவர்களை பர்மனெண்ட் பண்ணுறது என்பது அந்த இழிவை தொடர்வதாக அமைந்துவிடும் என்று திருமா சொல்வது திமுக அரசை மறைமுகமாக காப்பாற்றக்கூடிய, திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலை தான். ஒரு விதமான குழப்பமான மனநிலையில் தான் திருமா இருக்கிறார். அதற்குத்தான் பதில் அளித்திருக்கிறார் பெ. சண்முகம் அவர்கள். பணி நிரந்தரம் என்பது வேறு, அந்த தொழிலோடு இயைந்த அந்த ஸ்டிக்மான்வாங்க, அந்த ஒரு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அசூயான மனப்பான்மை இருக்கிறது இல்லையா, அது என்பது வேறு.
ம்.
நீங்கள் வந்து அந்த தொழில் செய்கிறவன் வந்து அதிலே தான் இருக்கணும், அந்த குடும்பம் இருக்கணும்னு யாரும் சொல்ல. ஒரு சரியான உதாரணத்தையும் பெ. சண்முகம் அவர்கள் சொல்லி இருக்கிறார். ஒரு உதாரணத்தை, அதாவது ஒரு ஆணும் ஒரு தந்தை தாய் ரெண்டு பேருமே துப்புரவு தொழிலாளர்கள். அவங்களுக்கு பணி நிரந்தரம் இருந்த காரணத்தால் தான் அவங்க வீட்டில் அவங்க பெண் குழந்தையை படிக்க வச்சு இந்த கல்லூரியில் ஒரு பேராசிரியராக இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். அவங்க பணி நிரந்தரத்தையே திரும்ப கொஸ்டின் பண்ணுறது என்பது திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலை தான். தலித் எமான்சிபேஷன் சொல்லக்கூடிய தலித் விடுதலையில் இருக்கக்கூடிய குழப்பமான மனநிலையைத்தான் இது காட்டுகிறது.
ம்.
திமுக அரசாங்கத்தை விமர்சிப்பதை பொறுத்தவரையில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளில் மிகுந்த மன நெருக்கடிக்குள்ளதான் அந்த கூட்டணியில் சிபிஎம் தொடர்கிறது என்பது நன்றாகவே தெரிகிறது. அவர்கள் கூட்டணியை விட்டு வெளியேற மாட்டார்கள். ஏனெனில் பாஜக எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு என்பது இன்றைக்கு இந்திய அரசியலின் மைய நீரோட்டமாக இருப்பதால் அவர்கள் வெளியே வரமாட்டார்கள். மேலும் தமிழ்நாட்டிலிருந்து தான் சிபிஎம்க்கு ரெப்ரசன்டேஷன் 2%, 2 4 எம்பியில் 2 எம்பி தமிழ்நாட்டில் தான் போயிருக்காங்க. சிபிஐக்கு இருக்கிற 2 எம்பியில் 2 பேருமே தமிழ்நாட்டில் தான் போயிருக்காங்க. திமுக மீது 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் 2 இடதுசாரிகளும் திமுக விட்டு வெளியே போக முடியாது என்பதற்கான காரணம், திமுக விட்டு வெளியில் போனாங்கன்னா அந்த 2 இடதுசாரிகளும் தேசிய அளவில் ஜீரோவாகும். ஜீரோ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஜீரோ. 19 எலெக்ஷனில் சிபிஐ ஜெயிச்ச 2 சீட்டு திமுகவால் ஜெயிச்சது, 24 ஜெயிச்ச 2 சீட்டு திமுகவால் ஜெயிச்சது. தேசிய அங்கீகாரத்தை சிபிஐ இழந்து விட்டது ஆல்ரெடி. சிபிஎம் வந்து 19ல் 3 சீட்டில் 2 தமிழ்நாட்டில், 1 வந்து வேற ஒரு மாநில கேரளான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு 4 சீட்டில் 2 வந்து தமிழ்நாடு, I think 1 Kerala, 1 Rajasthan. அப்போ திமுக இல்லைன்னா இந்த 2 இடதுசாரிகளுக்கும் தேசிய அரசியலில் ஜீரோவாகி போகும். சிபிஐ தேசிய அங்கீகாரத்தை இழந்தது போல சிபிஎம்மும் தேசிய அங்கீகாரத்தை இழக்கும். இதுவும் ஒரு காரணம் அவர்கள் திமுக விட்டு வெளியே போகாமல் இருப்பதற்கு. ஆனால் அதே நேரத்தில் இங்கே ஒரு அரசு இருப்பதால் வரக்கூடிய சங்கடங்கள். ஒரு அரசு என்பது, அதுவும் திமுக ஒன்றும் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி கிடையாது, அதுவும் ஒரு முதலாளித்துவ கட்சி தான், அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்கள். அதனால் தனியார் மயமாக்கலை அதிமுக ஆதரித்தது போல, காங்கிரஸ் ஆதரித்தது போல, பிஜேபி ஆதரித்துக் கொண்டிருப்பதை போல திமுகவும் ஆதரிக்கும், ஆதரித்துக் கொண்டிருக்கிறது, ஆதரிக்கவும் செய்யும். அதில் வரக்கூடிய சங்கடங்கள் தான் இன்று அவர்களுக்கு நெருடலை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. விமர்சனங்களுக்கு மத்தியிலும் அவர்கள் கூட்டணியில் தொடருவார்கள், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் நான் மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த அரசின் மீது, திமுக அரசின் மீது மிகுந்த அதிருப்தியில், ஒரு விதமான மன வருத்தத்தில், வேறு வழி இல்லாமல் தான் அவர்கள் அந்த கூட்டணியில் சிபிஎம் திமுக கூட்டணியில் தொடர்கிறது என்பது உண்மை.
ம்.
பொது எதிரி பிஜேபி என்பதால் அவர்கள் 26 தேர்தலில் கண்டிப்பாக திமுக விட்டு சிபிஎம் வெளியில் வராது.
இதுல இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? இதுதான் ஆரோக்கியமான அரசியல்னு புரிஞ்சுக்கணுமா? இல்ல ஒரு கூட்டணி கட்சி அப்படி சொல்லுவது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனம்னு புரிஞ்சுக்கணுமா?
இல்லைங்க, இது வந்து இதை பார்த்து திமுக பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா கொள்கை வழி நிற்கக்கூடிய கட்சிகள்லாம் கம்யூனிஸ்டுகள் மட்டும்தாங்க.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாமகவெல்லாம் உள்ளே கொண்டு வரணும், தேமுதிக உள்ளே கொண்டு வரணும்லாம் திமுக முயற்சிக்கிறதுன்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனால் இந்த கட்சிகள் தேர்தலுக்கு தேர்தல் அணி மாறக்கூடியவை. பாமக ஒரே நேரத்தில் 3 கட்சியோட பேசுவாங்க.
யார் அதிகமாக எதை கொடுக்குறாங்களோ, கொடுக்க வேண்டியதை கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு அவங்க போவாங்க. நேற்றைக்கு வரைக்கும், முதல் நாள் வரைக்கும் ஜெயலலிதாவை வந்து டயர் நக்கின்னு அதிமுகவை சொன்னவங்க அடுத்த நாளே போய் அதிமுகவோட போவாங்க. மோடி கவர்மெண்ட்டு 10 ஆண்டு கால மோடி அரசுக்கான மார்க் என்னன்னா, மார்க்கா சைபர் கீழன்னு சொல்லிட்டு நாலாவது நாளே போய் கட்டி பிடிச்சி நிற்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒரே நேரத்தில் 3 கட்சிகளோட பேசக்கூடியவங்க. அதே தான் தேமுதிகவும். ஆகவே இந்த கட்சிகளோடு ஒப்பிடும்பொழுது கம்யூனிஸ்டுகள் நீங்கள் கோடி கொடுத்தாலும் அவங்க அங்கே போய் சேர போகிறது கிடையாது, பிஜேபியோட போக போகிறது கிடையாது. நாளைக்கு திமுக பிஜேபியோட ஒருவேளை போச்சுன்னா அடுத்த நொடி இவர்கள் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறுவார்கள். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேணாம். ஸோ கொள்கை பிடிப்புள்ள கட்சிகள் அவை. மக்களே வந்து இன்னைக்கு வந்து தங்களுக்காக போராடுபவர்களை நிராகரிப்பதால், அவர்களை பற்றி கண்டு கொள்ளாததால் அவர்கள் இந்த நிலையில் இன்று இருக்கிறார்கள். மக்களை தான் நீங்கள் குறை சொல்லணும். தங்கள் நலனுக்காக யார் போராடுகிறார்கள், உண்மையான நல விரும்பிகள் யார் என்பது மக்களுக்கே தெரியவில்லை. தேர்தலுக்கு தேர்தல் அணி மாறுறவனுக்கு ஓட்டு போடுற மக்கள் இத்தகைய கட்சிகளை வந்து கண்டுகொள்வதே இல்லை. அவங்க இன்றைக்கி தோத்தாலும் ஜெயித்தாலும் இந்த கூட்டணியில் இருக்காங்க. ஏன் இருக்காங்க? பிஜேபி எதிர்ப்புன்றதுனால இருக்காங்க. நான் மறுபடியும் சொல்ல, நாளைக்கு திமுக பிஜேபியோட போதுன்னா அடுத்த க்ஷணம் அவங்க வெளியேறுவார்கள். ஆகவே அந்த கொள்கை பிடிப்புள்ள கட்சிகளை திமுகவும் அரவணைத்துக் கொள்கிறது. ஏன்னா அவங்களுக்கு திமுகவும் ஓட் பேங்க் தேவை. இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள் ஆன்டி பிஜேபியாக இருக்கிறது தான் திமுகவோட ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்கக்கூடிய ஆன்டி பிஜேபியோட சித்தாந்த தெளிவு, பிஜேபி எதிர்ப்பு என்கின்ற சித்தாந்த தெளிவு கம்யூனிஸ்டுகளுக்கு இருப்பது போல திமுகவுக்கு கிடையாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
இங்கே மக்கள் கம்யூனலாக மாறுறாங்கன்னா திமுகவும் மாறும். கடந்த கால வரலாறு அப்படி.
ம்.
திமுகவோடு 4 ஆண்டுகள் கூட்டணியில் இருந்தவர்கள் தான் பிஜேபியோட 4 ஆண்டுகள் கூட்டணியில் இருந்தவர்கள் திமுக காரர்கள். வேறு வழி இல்லாமல் தான் கம்யூனிஸ்டுகள் அவர்களை இன்று அவர்களுடன் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். பாஜக எதிர்ப்பு என்ற ஒன்றை தவிர திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்டுகள் தொடர்வதற்கு காரணங்கள் எதுவும் இல்லை. ஆனால் பாஜக எதிர்ப்பு என்பது தேசிய அரசியலின் மைய நீரோட்டமாக இருப்பதால் அவர்களை திமுகவுடன் அட்டை போல் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். இது திமுகவுக்கு லாபமாக இருக்குது. வெளியிலெல்லாம் வரமாட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து இந்த 26இல் இந்த கூட்டணி அப்படியே தொடரும். திமுக கூட்டணி, அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம்.
இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இப்படி இருந்த மாதிரி தெரியல. பே சண்முகம் அவர்கள் வந்த பிறகுதான் இப்படி இருக்குதா?
இல்லையா, பாலகிருஷ்ணன் இருந்த போதும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துட்டு தான் இருந்தார். இன்ஃபேக்ட் அவங்களோட மாநில மாநாட்டுக்கு அவர் பேசினார்.
ம்.
அவங்களோட மாநில மாநாட்டில் வந்து அனுமதியை கொடுக்காம இழுத்தடிச்சாங்கன்றதை அவர் பேசினார். ஒரு கூட்டணி கட்சியோட மாநில மாநாட்டுக்கு காவல்துறையை வச்சு அனுமதி கொடுக்காம இழிவுபடுத்தியது திமுக.
ம்.
அதை அவர் பொது மேடையிலேயே போட்டு பேசினார்.
ம்.
இன்னைக்கு விசிகாக தானங்க காரணம். விசிகாவை கட்டி பிடிச்சிக்கிற திமுக கொடியேற்றுறதுக்கு விசிகாக அனுமதி கொடுக்கறது இல்லைல்ல. பல இடங்கள்ல அதான் இன்னைக்கு நிலைமை. பொங்கி தீக்கிறாங்கல்ல அவங்க வந்து. இந்த வாக்கு வங்கி வந்து சதறுது, ஓரளவு சிதைந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. என்னதான் ஆன்டி பிஜேபி பேசினாலும் திமுக அரசாங்கத்தோட தொழிலாளர் விரோத போக்கு, சாம்சங் போராட்டம், துப்புரவு தொழிலாளர் போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், கொடுத்த வாக்குறுதிகளில் வந்து பணி நிரந்தரம் செய்யாமல் லட்சக்கணக்கான தொழிலாளர்களை இன்றைக்கும் வந்து நிரந்தரம் இல்லாத பணியாளர்களாக வைத்திருப்பது, பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வராதது, இந்த மாதிரி தொழிலாளர் விரோத போக்கை திமுக அரசு கையாண்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில், அதே போல் தலித் விரோத போக்கு, ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில், தலித்துகளின் வாக்குகளும் சிபிஎம்மோட தொழிலாளர் வாக்குகளாக இருக்கட்டும் அல்லது விசிகாவோட பட்டியலின மக்களின் வாக்குகளாக இருக்கட்டும், சிதறி கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. 21ல் திமுகவுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு போய் வாக்களித்தது போல இடதுசாரிகளுடைய வாக்கு வங்கியோ தலித்துகளுடைய வாக்கு வங்கியோ 26ல் சத்தியமாக திமுக கூட்டணிக்கு வாக்களிக்காது. அதில் ஒரு சரிவு இருக்கும் என்பது உண்மை. அது திமுகவுக்கும் தெரியும். அதனால தான் புதிய கட்சிகளை உள்ளே கொண்டு வரணும், இருக்கிற கூட்டணி பத்தாது, கூடுதலாக ஆட்கள் தேவை என்று தான் ஸ்டாலின் நினைக்கிறார். அதுதான் அவங்க மதிமுகவுக்கு இது தேமுதிகவோட பேசுறது, பாமகவோட பேசுறது எல்லாமே.
விடுதலை சிறுத்தைகள் சில நேரத்துல இந்த மாதிரியான ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. கிரவுண்ட் லெவல்ல கட்சியினுடைய கட்டமைப்பு லெவல்ல அந்த தொண்டர்கள் இதை ஏத்துக்கிறாங்களா?
தொண்டர்கள் ஏற்றுக்கல. ரொம்ப டூ மச்சாக திமுகவோட திருமா இழையிறாருன்றது தான் விசிகா தொண்டர்களுடைய வருத்தமாக இருக்கிறது. சரி, ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, விஜய் வருகைக்கு பிறகு திருமாவோட வாக்கு வங்கியில் சரிவு ஏற்பட்டிருக்கிறது.
ம்.
சீமானுக்கும் ஏற்பட்டிருக்கிறது, திருமாவுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. சீமானை விட திருமாவுக்கு அதிகப்படியான சரிவு ஏற்பட்டிருக்கிறது. என்னால் அதை உறுதியாக சொல்ல முடியும்.
ம்.
நான் ஆரம்ப கட்டங்களில் கணித்தது சீமானுக்கு அதிக சரிவு என்று இல்லை. என்னுடைய கணிப்பு தவறு என்று நான் இப்பொழுது உணர்கிறேன். சீமானை விட திருமாவுக்கு அதிகப்படியான சரிவு ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா அதிகப்படியான ப்ரோ டிஎம்கே ஸ்டாண்டால
இல்ல, திருமாவளவன் அவர்களுக்கு 1% 2% தான் இருக்குன்னு சொல்றீங்க. அந்த ரெண்டுலயுமே அடியா?
அதுலேயும் அடிதான். இப்போ 0.98% அவருக்கு. நீங்கள் கன்வின்ஸ்டு ஓட் பேங்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா 8% சீமானுக்கு இருக்குது. 8% ஓட் பேங்க் வந்து ஒரு மாநில அங்கீகாரத்தை பெற்றிருக்கார். நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓகே.
திருமாவுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்குதுங்க. ஆனால் அவருடைய வாக்கு வங்கி கடந்த தேர்தலில் 0.99%, that is 1%. அந்த 1%லேயே வந்து அவருக்கு சரிவு ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு நினைவில் வைத்துக் கொள்ளுங்க.
திருமாவுடன் இருப்பவர்களும் கொள்கைவாதிகள் இல்ல.
தலித்துகள் இருக்கிறார்கள், சித்தாந்த ரீதியாக அவருடன் அணிதிரண்டவர்கள் இருக்கிறார்கள். எல்லோருமே வந்து கொள்கைவாதிகள் என்று நீங்கள் சொல்ல முடியாது. விஜய் பக்கம் திருமாவின் வாக்கு வங்கி திரும்பி இருக்கிறது.
ம். ம்.
கணிசமான அளவு தன்னுடைய வாக்குகளை விஜயிடம் திருமா இழந்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. இதை அவர் திருமாவோ அவருடைய எம்எல்ஏ அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ ரவி இருக்காரு, அவங்க ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். சராசரி விசிகா தொண்டனுக்கு அது தெரியும். திருமாவுடைய 1000 தான் நீ ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் எடுத்து நியாயப்படுத்தினாலும் இங்கே கணிசமான அளவு எங்கள் தமிழ்நாட்டில் தலித்துகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய அட்டூழியங்கள், கோயில்களுக்குள்ளே போக முடியாதது, ஆணவ படுகொலைகள், வேங்கைவயல் மாதிரியான சம்பவங்கள், மேல்பாதி மாதிரியான சம்பவங்கள், கண்டதேவி தேர் இன்னமும் வந்து அதை தலித்துகள் பகுதி வழியாக போகாதது, துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனை, அது வந்து சமூக நீதி ஆங்கிள்லேயும் அந்த பிரச்சனையை பார்க்கணும். ஆகவே கட்டமைப்பு ரீதியாக திமுக அரசு எந்திரம் என்பதும் திமுக கட்சியும் தலித்துகளுக்கு எதிராக இருக்கிறது என்பது விசிகாவுடைய வாக்கு வங்கியில் ஒரு கணிசமான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, 1% இருந்தாலும். சமீபத்தில் ஆனந்த விகடனுக்கு கொடுத்த பேட்டியில் பே சண்முகம் என்ன சொல்லுகிறார்? எங்கெல்லாம் ஆணவ படுகொலைகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் நாங்கள் போய் போராடினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சார்பாக, ஆதிக்க சாதிகளின் சார்பாக வந்து நிற்பவர்கள் திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள். இது அவர் சொல்றாரு. இந்த உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். திமுக அண்ணா திமுக தீக்காக்காரன் வந்து நிற்கிறான்.
சில இடங்கள்ல. ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக நாங்கள் களத்தில் இறங்கி போராடும் பொழுது பாதிக்கப்பட்டவர்களுக்கு சார்பாக எங்களுக்கு எதிராக நிற்பவர்கள் திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள்ன்றார். இதுதான் திமுக சமூக நீதியை வளர்த்த லட்சணம். இது விசிகாவோட வாக்கு வங்கியிலையும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
திருமாவளவன் அதை உணர்வாரா?
திருமாவுக்கு நன்றாக தெரியும். எனக்கு தெரியும் போது திருமா ரொம்ப புத்திசாலிங்க. 3 டேர்ம் எம்பியா இருந்தார். ஒன்றும் இல்லாத நான் யார், கேர் ஆஃப் பிளாட்ஃபார்மு. எனக்கு தெரியும் போது திருமாவுக்கு தெரியாதா? அவர் பெரிய தலைவருங்க, அவர் லீடருங்க, அவருக்கு தெரியாதாங்க.
இதன் என்ன நிர்பந்தம்? என்ன நிர்பந்தம் அப்போ?
பிஜேபி எதிர்ப்பு வேற வழி இல்லைங்க. அவங்க அதிமுகவோட போகணும் தான் விரும்பினாங்க. ஆனால் அதிமுக பிஜேபியோட போகணும் ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது.
இல்ல சார், பிஜேபி
அந்த சந்தேகம் நிரூபணம் ஆயிடுச்சுங்க. சிபிஎம் எப்படி திமுக கூட்டணியில் நீடிப்பதற்கு பிஜேபி ஃபேக்டர் தான் காரணமோ அதுதான் திருமாவுக்கும் காரணம்.
இல்ல நாடாளுமன்ற தேர்தலை கடந்து இப்ப பிஜேபி எதிர்த்து என்ன பண்ண போறாங்க?
இல்லை, அசம்பிளி எலெக்ஷன்லையும் பிஜேபி தான் பிரதான எதிரி தான் அவங்க பார்க்குறாங்க. அது ஓரளவு உண்மையும் கூட.
எப்படி லாஜிக்கலா
பிஜேபி கால் ஊன்றதாங்க அங்கே முயற்சி செய்து கொண்டிருக்கிறது.
சார்? அவங்க அப்பையில இருந்து கால் ஊன்றிட்டு இருக்காங்க சார்.
இல்லை, அப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தான் பிஜேபி எதிரி, அசம்பிளி எலெக்ஷனில் பிஜேபி எதிரி இல்லைன்றீங்களா?
பெரிய ஃபோர்ஸ் இல்லல்ல.
ஃபோர்ஸ் இல்லை, ஆனால் அது வளர துடிக்கிற கட்சி இல்லை அதிமுக. இது வந்து எப்படின்னா, இது ஒரு விதத்துல நல்ல கேள்வி. அதிமுக பிஜேபியோட இல்லைன்னா இவங்க அதிமுக போயிட்டு இருப்பாங்க. உறுதியாக நான் சொல்கிறேன்.
ம்.
இன்னைக்கு ஜெயலலிதா மட்டும் இருந்து, ஜெயலலிதா எனக்கு வேண்டாம் இவங்கெல்லாம் எனக்கு, ஏன்னா ஜெயலலிதா வேணான்னு துரத்துனதுனால தான் 2 கம்யூனிஸ்டுகளும் திருமாவும் மக்கள் நல கூட்டணிக்கு போனாங்க. இந்த பக்கம் ஸ்டாலினும் வேணான்ட்டார், அந்த பக்கம் ஜெயலலிதா வேணான்ட்டாங்க. இன்னைக்கு மட்டும் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்து இந்த சூழ்நிலை அவருக்கு இருந்திருக்குமே ஆனால் ஜெயலலிதா அவர்கள் வந்து கண்டிப்பாக இடதுசாரிகளும் திருமாவும் ஜெயலலிதா பக்கம் போயிருப்பார்கள். பிஜேபி ஃபேக்டர் தாங்க இவங்களை அந்த பக்கம் போக விடாமல் தடுத்துடுச்சு. அதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதனால் திமுகவோட மிகப்பெரிய பலமே என்னன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி.
ம்.
பிஜேபி இருக்க வரைக்கும் திமுகவை நீங்கள் வந்து அசைச்சிக்க முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். விவேக் சொல்லுவார்ல, உன்னை யார் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது. அந்த மாதிரி வந்து திமுகவை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் வந்து பிஜேபி தான்.
ம்.
நீங்கள் பாருங்களேன், பிஜேபி ஃபேக்டர் மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட்டோ அல்லது காங்கிரஸ் கவர்மெண்ட்டோ இருந்து பிஜேபி அவ்வளோ பெரிய டேஞ்சராக இல்லாமல் இருக்குதுன்னா, இங்கே தமிழ்நாட்டில் வந்து திமுக கூட்டணியில் இவர்கள் இருப்பதற்கான எந்த காரணமும் இல்லை.
ம்.
அதாவது பிஜேபியோட பிஜேபி ஃபேக்டர்னு சொல்கிறோம் இல்லையா, பிஜேபி கோணத்தை ஆங்கில தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகள் 2 இடதுசாரிகளும் விசிகாவும் திமுகவோட இருப்பதற்கான எந்த காரணங்களுமே இல்லை.
ம்.
பிஜேபி ஃபேக்டர் ஒன்று தான் காரணம்.
ம்.
மற்ற எது இங்கே நடக்குது நான் சொல்கிறேன், எவ்வளவு ஊழல், எவ்வளவு லஞ்ச லாவண்யம், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் எவ்வளோ, தொழிலாளர் விரோத போக்கில் வந்து இந்தியாவிலே முன்னணி மாநிலமாக இருக்குது, கொடுத்த வாக்குறுதியில் ஒன்றை நிறைவேற்றலை, அத்தனையும் மீறி இருக்காங்கன்னா பிஜேபி தான். பிஜேபி இல்லை, பிஜேபி ஃபேக்டர் இல்லைன்னா ஏன் இவங்க இருக்க போகிறாங்க? இவங்க இருப்பதற்கான காரணங்களே கிடையாது. இவங்க விரும்பினா கூட இருக்க முடியாது இல்லை. அது 0.5% ஓட்டோ 1% ஓட்டோ. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, பிஜேபி ஃபேக்டர் இல்லைன்னா இந்த கட்சிகள் எப்படி திமுகவோட இருப்பாங்க? அவங்க தொண்டர்களை அவங்களை இருக்க விட மாட்டாங்கல்ல. இன்னைக்கு 1000 இருந்தாலும் தொண்டர்களை இவங்களால வந்து சண்முகத்தாலையும் திருமாவாலையும் எப்படி கன்வின்ஸ் பண்ண முடியுது? அங்கே உள்ளுக்குள்ள கடுமையான நெருக்கடி இருக்குது. அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சிபிஎம்குள்ள மிக கடுமையான நெருக்கடி உருவாகி இருக்குது. இன்னமும் திமுக கூட்டணியில தொடரணுமான்னு.
ஆனால் கடைசியாக கேடர்ஸ் வந்து லீடர்ஸ் சொல்கிறத ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அரசியல் தெளிவு இருப்பதால், மேஜர் பெரிய எதிரி திமுகன்றது பிஜேபின்றதுனால அவங்க இங்கே இருக்க மாநில அரசு பண்ணக்கூடிய எல்லா அட்டுழியத்தையும் தாண்டி போகிறாங்க. ஆனால் உள்ள கொதிநிலையில தான் இருக்குது. அதே தான் விசிகாக்கும். அப்போ அந்த ஃபேக்டர் இல்லைன்னா இவங்க கதை என்ன, அதை சொல்லுங்களேன் நீங்கள். பிஜேபி ஃபேக்டர் இல்லைன்னா இவங்க என்ன கதை, எதை வச்சு நியாயப்படுத்துவாங்க?
ம். ம்.
ஒரு நெருக்கடி இருக்குதுங்க இந்த இடதுசாரிகளுக்கு. கூட்டணி கட்சிகளுக்கு 21ல இருந்த லக்ஸுரின்வாங்க, அது சொகுசு இப்போ இல்லை. 2021ல திமுகவை ஆதரிப்பதற்கு 2 இடதுசாரிகள் விசிகா, ஏன் காங்கிரஸையும் சேர்த்துக்கிறேன், அவர்களுக்கு இருந்த அந்த சொகுசு. ஏன்னா 10 வருஷம் திமுக ஆட்சியில் இல்லை, எல்லா பிரச்சனைகளுக்கும் பழியை தூக்கி மோடி மேலேயும் எடப்பாடி மேலேயும் போட்டு ஈஸியாக இந்த பக்கம் திமுக குத்திட்டாங்க. இப்போ சரி பாதி பழியை தூக்கி நீங்கள் ஸ்டாலின் மேலே தான் வைக்கணும். ஸ்டாலின் தான் அப்போ அதிகாரத்தில் இருக்கிறது ஸ்டாலின் தானே. அப்போ இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரிபாதி திமுகவும் சரிபாதி பிஜேபியும் காரணம் போது 21ல இருந்த வாக்கு வங்கி சொகுசு என்பது எப்படி இருக்கும்? இருக்காது. அதுதான் நெருக்கடி. அதனால தான் 2 + 2ன்றது 0வாக மாறுன்றது சம்டைம்ஸ் பாலிடிக்ஸில்.
ம். ம்.
21ல இருந்த வாக்கு வங்கி சொகுசு திமுக கூட்டணிக்கு சத்தியமாக 26இல் இருக்காது.
ம்.
அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அந்த கொள்கை சார்ந்து ஓட்டு போடுறவங்க கூட போட மாட்டாங்களா?
அது போடுவாங்கங்க எல்லாரும் வந்து அப்படி நீங்கள் வந்து போட்டுருவான்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ வந்து ஒரு அக்ரெசிவாக இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் கடை
ம். இல்ல, அரசியல் ரீதியான அதிருப்தின்றது வேற, அரசாங்க திட்டங்களுக்கு எதிர்ப்பான அந்த அதிருப்தி. பிஜேபிக்கு எதிராக நான் போடணுன்றதுக்காக போடுவாங்கல்ல.
அது போடுவாங்க, நான் மறுக்கலைங்க. ஆனால் அது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் விழுந்த அளவுக்கு விழாதுன்றது என்னுடைய கணிப்பு.
ஓகே.
இன்னைக்கும் நான் சொல்கிறேன், அள்ள முடியாது, சத்தியமாக அள்ள முடியாது.
மொத்தமா திமுக அள்ள முடியாது.
நான் இன்னைக்கும் சொல்கிறேங்க, இப்போ இன்னைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்துன்னா 40 சீட் திமுக அடிக்கும், திமுக கூட்டணி அடிக்கும்.
ம். ம்.
ஆனால் இப்போ அசம்பிளி எலெக்ஷன் வந்துன்னா சொல்ல முடியாது, ஆட்சி மாற்றம் கூட வரலாம்.
ம்.
இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
பிஜேபி ஃபேக்டர் தாங்க திமுகவோட மிகப்பெரிய பலம்.
ஓகே.
கலைஞருக்கு கூட இல்லாத அதிர்ஷ்டம் ஸ்டாலினுக்கு இருக்குது. ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டிலே லக்கியஸ்ட் சீஃப் மினிஸ்டர். நம்ம ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறோம்? இந்த சொகுசு கலைஞர் கூட கிடையாது. ஏன்னா எதிரணியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிஜேபின்ற அந்த ஒரு மான்ஸ்டர்னும் அல்ல, அந்த ஒரு ராட்சசனும் அல்ல, அது வந்து உங்களுக்கு வந்து மற்ற கட்சிகளை இந்த கட்சிங்க எல்லாத்தையும் திமுகவோட எல்லா பாவத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு அதுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்துட்டு அவங்க கூட போய் நிற்கிறதுக்கு வழி வகுத்துருச்சு. இதுதான் திமுகவோட பலம். ஆனால் அதை 5 வருஷம் ஆட்சியை பண்ணிட்டு நீ போகும்போது இருக்காது. அங்கே there will be some damage. அதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.
ஓகே. நிறைய விஷயங்களை பயன்பண்ணி நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.